தெய்வத்துக்கே மாறு வேஷமா, மகாராணிக்கு இங்கே ஏழ வேஷமா. என் தெய்வத்துக்கே மாறு வேஷமா, மகாராணிக்கு இங்கே ஏழ வேஷமா. சுமந்த புள்ள பத்து மாசம்தான், அடி பெத்த பின்னும் பாரம் ஆச்சுமா. ஆராரோ சொன்ன தாயாரோ, அட நான் யாரோ ஆனா கோளாரோ. ஆராரோ சொன்ன தாயாரோ, அட நான் யாரோ ஆன கோளாரோ. செத்து போலச்சி நம்ம பெத்து எடுப்பா, அட ரத்தம் உறிஞ்சி நித்தம் பால கொடுப்பா. அவ வாழும்போது தள்ளி வைப்போம், செத்த பின்னே கொல்லி வைப்போம். பிள்ளையாக பெத்ததுக்கு என்ன பாவம் செஞ்சு புட்டாடா, அவ என்ன பாவம் செஞ்சு புட்டாடா. என் தெய்வத்துக்கே மாறு வேஷமா, சின்ன ராணிக்கு இங்கே ஏழ வேஷமா. அண்ண முறை அப்போ ஸ்தானம்தான், அடி என்ன முறை இப்ப நானும் தான். ஆராரோ ஆரிராரோ, அடி நீ யாரோ இப்போ நான் யாரோ. ஆராரோ ஆரிராரோ, அடி நீ யாரோ இப்போ நான் யாரோ. என்ன வீதி என்ன வீதிடா, என் வீதிய சொல்ல ஒரு வழி இல்லையா. அட என்ன சொல்ல என்ன சொல்லடா, சொந்தம் சொல்ல ஒரு கெதி இல்லையா. ஆராரோ ஆரிராரோ, ஆராரோ ஆரிராரோ. பாசத்துக்கு பள்ளிக்கூடமா, அட பாடங்கத்து பாசம் வருமா. கல்லுக்குள்ள சாமி வருண்டா, இங்கே சாமி பெத்த கல்லு வருண்டா. அல்லு பகலும் நம்ம அள்ளி வளப்பா, தூக்கம் முழிச்சு நித்தம் தூக்கம் கொடுப்பா. ஆ.
அல்லும் பகலும் நம்ம அள்ளி வளப்பான், தூக்கம் முழிச்சு நித்தம் தூக்கம் கொடுப்பான். செத்து பொழைச்சி நம்ம பெத்து எடுப்பான், அட ரத்தம் உறிஞ்சி நித்தம் பால கொடுப்பான். செத்து பொழைச்சி நம்ம பெத்து எடுப்பான், அட ரத்தம் உறிஞ்சி நித்தம் பால கொடுப்பான். அவ வாழும் போது தள்ளி வைப்போம், செத்த பின்னே கொல்லி வைப்போம். பிள்ளையாக பெத்ததுக்கு என்ன பாவம் செஞ்சு புட்டாடா, அவ என்ன பாவம் செஞ்சு புட்டாடா. En dheivathukkae மாறு வேஷமா, மகாராணிக்கு இங்கே ஏற வேஷமா.